நானே நாற்பது வருஷமா இந்த விவசாயம் பண்ணுறேன் சார். ஊரே விவசாயம் தான் சார். இருங்க சார், ஒரு முந்நூறு ஏக்கருக்கு மேலே இருக்கும் விவசாயமே. தண்ணி மொத்தம் ஊருல தான் சார். கரைக்கு மேலே தண்ணி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மெயின் ரோடு போகுது இல்லை, அந்த ரோட்டுக்கு மேலே ஏறி கரை மேலே ஏறி தண்ணி இதுக்கு வந்து இது வந்த உடனே அந்த ஊரெல்லாம் போயிடுது தண்ணி. தண்ணி பயன்படுத்தி நம்ம இன்ஜினே இருக்குது. அது விவசாயத்துக்கு தண்ணி ஓட்டிக்கலாம். மது நல்லா கட்டி கொடுத்துறேன், நீங்கள் மோட்டரை வச்சு நீங்கள் இன்ஜின் ஓட்டிக்கலாம் தண்ணி அப்படின்னு பேச்சு. தண்ணி போகுது சார். காவா கட்டினோடனே தண்ணி போகுது. ஊரில் இருக்கிற தண்ணிலாம் போயிடுது காவா கட்டினோடனே. நடவடிக்கை அப்பவே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு தண்ணி எடுத்து அதை தூக்கி தொலா போட்டு ஜேசிபி விட்டு எடுத்து தொலா போட்டு தண்ணி விட்டாங்க, ஓடி போயிடுது தண்ணி. அதுலேருந்து கொஞ்சம் கால்வா கட்டினோடனே கொஞ்சம் தண்ணி கம்மியாகுது இப்போ.
சார், கனால் அமைச்ச பிறகு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஃப்ளட்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழில் வந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மழைப்பொழிவு இருந்தது. கடந்த ஆண்டில் மழைப்பொழிவு சுமாராக தான் இருந்தது, அதனால் அந்த அளவுக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மழைப்பொழிவு சராசரியாக இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வேகமாக போக ஆரம்பிச்சுது. இப்போ ரோட்டில் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகலை தண்ணி. இது உள்ளே தான் வந்து தண்ணி வந்து வேகமாக போகிறதுனால குடியிருப்பு பகுதிகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படலை சார். எல்லாருமே வந்து ஒரு தைரியமாக இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டு மழைப்பொழிவு சராசரி ஒட்டி இருக்கும்னு சொல்கிறாங்க, மழை பெய்ய அதிகமாக இருக்குன்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பா பரவாயில்ல, நம்ம சேஃபாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கனால் இருக்குது. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாகவும் பார்த்தீங்கன்னா வடிகால் இருக்குது. வடிகால் வழியாக வரக்கூடிய தண்ணி அனைத்தையும் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ ரோட்டில் தண்ணி நிற்காது, எல்லாமே வந்து இந்த பகுதியில் வந்து இந்த கனாலில் விழுந்துடும். கனால் மூலயமா கொசஸ்தலை ஆற்றுக்கு தண்ணி வேகமாக போகிறதுனால குடியிருப்பு பகுதிகள் பாதிக்கப்படாது. இந்த வருஷம் வந்து ஒரு முழுமையான நம்பிக்கையோட மழை பெஞ்சாலும் நமக்கு பாதிப்பு இருக்காதுன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது.